இந்த சைடு காட்டுறேன். ஓடியாங்க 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 பாருங்க. இப்படி எல்லா டைரக்ஷன்லேயும் செம்மையாக இருக்குது வியூ. அங்கே பாருங்க, நம்ம வந்தால் சிக்னல் அங்கே தான் இருக்குது. பாருங்க, நம்ம உள்ளே எவ்வளோ தூரம் இருக்கும். நரம்பெல்லாம் அப்படியே வந்து இதுவாகிற மாதிரி தெரிகிற மாதிரி நெஞ்சிலேயே நரம்பு இங்க பாருங்க. இங்கெல்லாம் வயிற்றுல நரம்பு எல்லாம் தெரிகிற மாதிரி க கையில் ஃபுல்லாக வந்து அந்த அளவுக்கு வந்து தவம் மேற்கொண்டிருக்கார் போல். முகம்லாம் பாருங்க, அப்படியே எலும்பு கூண்டாவே மாறிட்டார் முழுசா. வேசவனா அப்படின்னு போட்டிருக்கு அவரோட பேர். தவ் வேசுவன் அப்படின்னு போட்டிருக்கு. தவ் வேசுவன் அப்படின்னு. இவர் நல்லா பாருங்க, கரெக்டாக பச்சை கலரில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. இந்த மாரி டொனேஷன் போடுறாங்க போல். இங்கே இருக்கவங்கக்கிட்ட காசை கொடுத்து இதை வாங்கி அதுக்கப்புறம் இதை வந்து காணிக்கையாக செலுத்துகிறாங்க போல். ஒரு சில பேர் காசே போட்டிருக்காங்க டேரெக்டாக. அதை வந்து சூஸ் பண்ணுறாங்க இவங்க. படித்து பார்த்துட்டு போடுறாங்க. ஆனால் இது வந்து அவங்களோட லாங்குவேஜில் இருக்குது, நமக்கு ஒன்றும் புரியல. பாருங்க, எனக்கு வந்து நல்ல ஹெல்த் வேணும், எனக்கு நல்ல கல்வி வேணுன்ற மாதிரி இருக்கும் போல் நான் கெஸ் பண்ணுறேன். இவங்கெல்லாம் சீடர்கள் போல். இது வந்து உள்ளே இருக்க சீடர்களுக்கு வந்து காசு தேவைப்படும். அவங்களுக்கு வந்து இவங்க வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு டொனேட் பண்ணுற மாதிரி இது ஒரு கான்செப்டுன்னு நான் சொல்கிறாங்க இவங்க. எதுக்கும் நான் இங்கே இருக்க லோக்கல் பீப்புள்கிட்டே கேட்டுட்டு என்னென்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து சேவல் மாதிரி இருக்குது. பின்னாடி பாருங்க, அந்த இதெல்லாம் வால்லாம் பாருங்க, ரெக்கை அதெல்லாம். அது வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா அசுர பக்ஷி அப்படின்னு போட்டிருக்காங்க. அசுர பக்ஷி பாருங்க, அசுர அப்படின்றது நம்ம தமிழ் வார்த்தை, கரெக்டு தானே நான் சொல்கிறது? அசுர பக்ஷி பார்த்துக்கோங்க.
அங்கே பாருங்க, அந்த கோயிலில் எவ்வளோ மக்கள் பாருங்க. அந்த இடத்தாண்ட நம்ம எடுத்த உடனே இது உள்ளே வந்தோம். இது உள்ளே நம்ம போக முடியும்னு நினச்சோம். ஆனால் வந்து எதுவும் போக முடியலை. எல்லாருமே வந்து இந்த இடத்தாண்ட வெளியில தான் நின்று பிக்சர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த சைடு போக பார்ப்போம் வாங்க. இருக்கா, அதை எடுத்து தெளிச்சுக்கிறாங்க பாருங்க மேலேயே. சரி, நம்மளும் ஒரு தடவை பண்ணிப்போம். ம் ஓகே, தெளிச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மன்னரோட இது இருக்குது, வரைபட வரையப்பட்ட ஓவியம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, தினமும் புல் வெட்டுறவரோட நிலமையை பாருங்க. இப்படி தான் ஏணியை போட்டு ஏணியை போட்டு ஏறி கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மரம் மாதிரி வளர்ந்து போயிருக்குது, அவ்வளோ ஹைட்டாக இப்படி கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மெயின்டெனன்ஸ் வேலைலாம் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாம் பர்மனெண்ட் ஸ்டாஃப் தான் போல். எல்லாருக்குமே ஐடி கார்டு எல்லாம் இருக்குது. யாரும் கான்ட்ராக்ட்லாம் இல்லை போல், எல்லாம் பர்மனெண்ட்டாக தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, வண்டி எடுத்துட்டாங்க, போய்கிட்டு இருக்கு. தம்பி வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறான், வீட்டுக்கு போகணும் ஹோட்டலுக்கு போகணுன்னு. வெயில் தாங்க முடியல போல். அவங்க அம்மா கிட்ட பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுறான். இப்போ வந்து வண்டி எடுத்தாங்க பாருங்க, போய்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த தபேலா அது இதுன்னு அவங்களோட ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பக்கவாத்தியங்கள்லாம் இருக்குது போல். அவங்க ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிட்ட போய் காட்டலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பாருங்க, எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
Come back go to pay two hundred baht together my friend.
Hi, hello, hi, <laughs> yeah hello. இங்கே பாருங்க, அவங்களே வெல்கமிங்காக வந்து ஹாய் சொல்கிறாங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஷேக் பரவாயில்ல. அவகேடோலாம் அறுபது போட்டிருக்காங்க. பாருங்க, அவகேடோ அறுபது போட்டிருக்கு.
ஃப்ரெஷ் கட் ஃப்ரூட்ஸ் ஐம்பது போட்டிருக்குது. ஏதாவது ஒன்று சாப்பிட்லாமான்னு தோணுது இதை பார்த்த உடனே. இருங்க பார்ப்போம். இவங்க வந்து சமைக்கிறாங்க இப்படி தான். எல்லாமே வந்து பார்பிக்யூ மாரி பாருங்க, கட் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த இதுவெல்லாம் கட் பண்ணிடுறாங்க. கால்லாம் வருது, அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்படி நடக்குதுங்க சமையல். சமையல் பார்த்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான சமையல் பாருங்க. வச்ச உடனே கலர் மாறிடுதுல. இங்கே பாருங்க, ஆயிஸ்டருங்க இதுதான் பாருங்க, அப்படியே குழ குழன்னு இருக்கும் அது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா பாருங்க, சிப்பி கறி, சிப்பி பாருங்க, எடுத்துக்காட்டா பாருங்க, கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட சிப்பிலாம் இப்படி இல்லவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு சிப்பியை சாப்பிட போகிறேன். இது ரத்த கலரில் இருக்குது, பார்த்தாலும் பயமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டது எல்லாமே வந்து இந்த கலரில் இல்லவே இல்லை தைவானில். இது வந்து டிஃப்ரெண்ட்டான சிப்பி. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். சாப்பிட்டு அப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் எறா பாருங்கள், வா எறா பாருங்கள், அழகாக கட் பண்ணி அப்படியே பச்சையாக இருக்குது. குக்கே பண்ணல, முன்னாடியாவது குக் பண்ணதை காட்டினேன். இதில் குக்கே பண்ணாமல் அப்படியே இந்த சாஸ் எல்லாம் போட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாங்க. எல்லாமே புதுசாக இருக்குது. என்ன ஆக போதோ, உடம்புக்கு செட் ஆகுமா ஆகாதா, ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ம் சூப்பராக இருக்குங்க. அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்குது. குக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் நல்லா இருக்கு. லைட்டாக இனிப்பாக இருக்குது, லைட்டாக உப்பு கறிக்குது. ஒர்த்து தான், நல்லா இருக்குது. சீ ஃபுட்டு மறுபடியும் நண்டு, இது வேறு ஸ்டைல் நண்டு. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் ஆயிஸ்டரு. ம் ம் ஓகே, இப்போ எப்படி எடுக்கிறதுன்றதை வந்து காட்டுவாங்க. ம் ஓகேவா, பாருங்க, ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்படி ஒரு கிண்டு கிண்டிங்கன்னா அழகாக அழகாக வந்துடும். அப்படி அப்படியே ஒரே வாயில அள்ளி தட்டிக்கலாம் உள்ள. அவ்வளோதாங்க, செம்மையாக இருக்க போது.